ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒருவரின் மனது தெரியாமல் தானே இத்தனை காலமாக உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டே இருந்தது. அந்த வருத்தங்கள் காணாமல் போவதற்கான நிலையைத்தான் உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி இப்பொழுது இந்த வராகியானவள் உன்னை தேடி வெற்றியோடு வந்திருக்கின்றேன். நான் மிகவும் ஆனந்தப்பட்டு மகிழ்ச்சியான தருணத்தோடு உன்னை சந்திக்க வந்திருக்கும் போது நீ நேசித்தவரின் மூலம், உனக்கானவரின் மூலம் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை, நீ எதிர்பாராத சந்தோஷத்தை உனக்கான வெற்றியாக்கி தருவதற்காகத்தான் நீ இந்த varahi உன்னை தேடி இன்று வந்திருக்கின்றேன். நடப்பதை பார்த்து திணறிக்கொண்டு அங்கும் இங்குமாக செய்வதென்று அறியாது அடுத்தடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றத்தை மட்டுமே உன்னிடத்தில் சென்று கொண்டிருக்கின்றாய். நான் உன்னிடத்தில் சொன்னது என்ன? ஒரு செயலை தொடங்கும் போது அங்கு அந்த விஷயத்தில் சிறு பயத்தோடு தொடங்குவதும் அதில் இறை அம்சம். ஆனால் அந்த இறை எச்சத்தை நீ உனக்கான நிரந்தர அச்சமாக மாற்றிக்கொள்ளாதே என்று தான் சொல்கின்றேன். நீ எப்பொழுதும் பயந்து கொண்டு பதற்றப்பட்டு கொண்டோ அந்த விஷயத்தை செய்து கொண்டு இருந்தால் அதில் எப்படி உனக்கான வெற்றியை இங்கு பெற்றுக்கொள்ள முடியும்? உனக்கு நல்லதை செய்வதற்கும் நம்பிக்கையான நேரத்தை தருவதற்கும் அந்த தருணத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கும் தான் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக உன் மனதை நீ சற்று நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனம் கலக்கப்படுவதற்கு இங்கே என்ன நடந்தாலும் விட்டது யார் என்று என்ன சொல்லி இங்கு என்னவாக போகிறது? எல்லாம் முடிந்துவிட்ட சொல்லியா? நானும் சரி, உனக்கு வெற்றியை நான் தருவதற்குத்தானே இந்த varahi வந்திருக்கின்றேன். உன்னை ஒவ்வொரு செயலிலும் நான் இங்கு உன்னை வெற்றியின் உச்சத்தில் அமர வைப்பதற்குத்தான் உன்னோடு சேர்ந்து உனக்கான பணிகள் இறங்கி இருக்கின்றேன். அதாவது இங்கு உன்னை வெற்றியின் உச்சத்தில் அமர வைப்பதற்கு நான் உன்னோடு சேர்ந்து உனக்கான பணிகளில் இறங்கி இருக்கின்றேன். அவசரப்படாதே, உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த வராகியானவள் தவிர வேறு யாராலும் முடியாது என்று நினைத்துத்தானே நீ என்னையே கதியென்று வந்திருக்கின்றாய். அதன் பிறகு எதற்காக நீ யோசிக்கின்றாய்? உனக்கான முடிவை பெறுவதற்கு இங்கு பல பதற்றங்களும் தயக்கங்களும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பதற்றத்தையும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உனக்கு செய்வதற்கும் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். நல்லதொரு பயணத்தை செய்தும் போதும் அல்ல. நல்ல செயலை தொடங்கும் போது திருடர்கள் வருவது சாதாரண விஷயம்தான். அந்த இயல்பான விஷயத்தை ஏன் நீ தடங்களோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்?
உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த வராகியானவள் துணை இருக்கும் பொழுது இடையூறுகளை நினைத்து உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாய் இங்கு உறுதுணையாக இருக்கும்போது உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த varahi முக்கிய பங்கு வகிக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளை நினைத்து பதறிக்கொண்டு இருக்கும் நிலையிலே varahi என்று என் நாமத்தை மட்டுமே நீ பாராயணம் செய்து கொண்டு பார். உனக்கு நல்லதொரு தீர்வை நல்ல நேரத்தில் நீ எட்டி இருக்கின்றாய். அதனால் தான் இந்த தாயை நீ தேடி வந்திருக்கின்றாய். இன்னும் என் தாயே என்னை புலம்ப வைத்து கொண்டிருக்கின்றாயே, என்னை கண்ணீரை விட வைத்து கொண்டிருக்கின்றாயே என்று தான் நினைக்கிறாய். நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளையும் பற்றி உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே. எத்தனை சோகமான நிலையிலும் உன் இந்த தாயின் கரத்தை பற்றியதை மட்டும் நீ விட்டு விடாதே. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ கையை பிடித்து கொண்டு உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்வது இந்த தாயாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக குழந்தையே உன் மனம் வருத்தி கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்ல காரியத்தை செய்வதற்கும் இந்த சாய் துணை கொண்டு இருக்கும் போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது, முடிந்தே விட்டதே என்று தானே நினைக்கின்றாய். முடிந்த விஷயத்தை ஆச்சரியத்தில் தொடங்கி வைப்பதற்குத்தானே இந்த varahi நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்னும் எத்தனை காலத்திற்கும் கவலையும் கலக்கமும் இன்று என்னை விடாதே. அந்த கவலையின் கலக்கத்தையும் நான் உனக்கு சரி செய்வதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற காரியத்தை நீ என்னை முடிப்பதற்குள்ளாகவே அதை செய்து முடித்து உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைத்தேன். இனியும் உனக்கு நான் தடைகளை ஏற்படுத்தப் போவதில்லை என்ற நிலையில் உணர்த்துவதற்காகத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் எந்த கலக்கமும் நீ வைத்து கொள்ளாதே, எந்த பதற்றத்தையும் நீ வைத்து கொள்ளாதே. உன்னுடைய நிலைமையை தாண்டி நினைப்பது உண்மைதான். என்னுடைய நிலைமையில் வேறு யாரும் இருந்தால் இப்படியெல்லாம் நடத்திருக்கவே செய்யாது. ஏனென்றால் நான் எந்த நிலையிலும் உன்னை கரம் பற்றி இருக்கின்றேனே, அந்த ஒரு நம்பிக்கையாவது நீ காப்பாற்றி கொடுத்தாய் என்று உண்மைதான், யதார்த்தம்தான். இதோ அந்த நம்பிக்கையை முழுவதும் வெற்றி பெறச் செய்வதற்காக இந்த varahi நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் எப்பொழுது நான் உனக்கு நல்ல நேரத்தில் தொடங்கி வைத்து விட்டது என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தை புதியதோர் ஆரம்பத்தோடும் இத்தோடும் தொடங்கி வைத்து உனக்கு மிக பெரும் மாற்றத்தை மட்டுமல்ல, உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் மிக பெரும் ஆசையின் பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த varahi நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு சோதனைகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். இனியும் என் குழந்தை சற்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எதற்காகவும் உன் மனம் இங்கு வருத்தப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. உன் கவலைக்கும் கலக்கத்திற்கும் நான் நல்லதொரு தீர்வையும் மாற்றத்தையும் தருவதற்கு இப்பொழுது வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானாலும் சரி, அந்த விமர்சனத்தை நினைத்து எல்லாம் நீ சிதைந்து விடாதே. அந்த விமர்சனத்தை நான் இங்கு உனக்கு எப்படி அதை மாற்றி அமைத்து எந்த இடத்தில் நீ தலைகுனிந்து கூனிக்கு குறுங்கி செய்யாது தவறுக்கு தண்டனையை செய்யாத தவறுக்கு தண்டனையை அங்கு பாதித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த இடத்திலேயே இந்த வராகியானவள் உன்னை தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் ஒரு உருவெடுக்க செய்ய போகின்றேன். எத்தனை நிலைகளை என் குழந்தைகள் என் கரத்தை பிடித்து கொண்டு ஓடோடி வந்து விட்டார்கள். இனியும் உன் மனம் கலங்க வைப்பது கிடையாது. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதையும் நானே முன்னெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் நினைத்து கொள்ளாதே. யார் என்ன சொல்லியும் நீதான் என் வாக்கை கேட்டுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை தொடங்கும் போதுதான் நீ என்னை வந்தடையும் வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது இதோ நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டதால் தான் இந்த தாயை நீ அனுதினமும் வணங்கி கொண்டிருக்கின்றாய் என்பதை மட்டும் நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்கு மட்டுமல்ல, ஆசையை பறிக்கச் செல்வதற்கும் உன் கனவை நினைவாக்குவதற்கும் இந்த வாரம் இந்த அளவு காலமாக உன் மனதை சிதைத்து கொண்டிருந்த காரியத்தில் உனக்கு நல்லதையும் நல்ல காரியத்தையும் செய்வதற்காகத்தான் இந்த varahi நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சோகத்தை எல்லாம் நீ அங்கு மறந்துவிட்டு உனக்கு நான் நல்லதை செய்வதற்காக இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை யாராவது ஏதாவது சொல்லி உன் மனதை தாங்கி படுத்திவிட்டு செய்து விட்டார்களே என்று தாயை படுத்தி மட்டும் நீ மனம் இருந்தால் அவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்ல காரியத்தை செய்வதற்கும் தான் இந்த தாய் உன்னோடு நானே இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக குழந்தையே நீ சற்று யோசித்து உன் நிலையை நீயே அங்கு தடைப்படுத்தி கொள்ளாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உண்மையை புரிந்து கொண்டு விட்டாயே, இனியும் சற்றும் விலகியே இரு. உனக்கானவற்றை உன்னை தேடி வரும் வரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.